ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நாட்களில பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க நினைத்து பார்க்காத அதிசயத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்தும்படியாக, உங்களை மகிழ்ச்சியாக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்கிறவர்களே, அவருடைய வார்த்தையை கேளுங்கள். என் நாமத்தின் நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள். இந்த நாட்களை பார்க்குறோம், அவர் உங்களுக்கு சந்தோஷம் காணப்படும்படியாக இந்த நாட்களை காணப்படுவாராம். அவர் இந்த நாட்களை அதிசயத்தை செய்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை காணும்படியான காரியத்தை செயல்படுத்த போகிறார். இந்த நாட்கள்ல நமக்கு விரோதமாய் எத்தனையோ காரியங்கள் நடக்கலாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, நம்முடைய தொழிலுக்கு விரோதமாக, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, அல்லது இந்த நாட்களிலே சகோதர சகோதரியுடைய சொத்து பிரச்சனைகளின் நிமித்தம் அநேக காரியங்களிலே நீங்கள் வேதனைப்பட்டு துக்கிக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, ஒரு சந்தோஷம் உண்டாகும்படிக்கு அவர் உங்களுக்கு காணப்பட போகிறார். அப்ப அங்க ஒரு அதிசயத்தை செய்து உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமாய் நீ இருப்பதை காணும்படிக்கு அவர் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வருகிறார். எப்போது கடந்து வருவாராம்? இந்த நாளிலே அவருக்கு பயப்படும் போது, அவருடைய வார்த்தைக்கு நடுங்கும் போது இந்த நாளிலே அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் கடந்து வருகிறார். இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியத்திற்கு தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருந்து நடுக்கத்தோடு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, அவருடைய வசனத்துக்கு நடுங்கிறவர்களா இருக்கிறீர்களோ, அவர்களையே அவர் நோக்கி பார்ப்பார் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவ கரம் உங்களோடு கூட இருக்கிறபடியினால, தேவனுடைய வலதுகரம் உயர்ந்திருக்கிறபடியினால, தேவனுடைய கரம் பராக்கிரமம் செய்யற கரமாய் இருக்கிறபடியினால, அவர் இந்த நாட்கள ஆச்சரியமான காரியங்களை உடைய வாழ்க்கையில செய்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான காரியங்களை செயல்படுத்தும்படிக்கு அவர் கடந்து வருகிறவராய் இருக்கிறார். இந்த நாட்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவன் உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய பிரசன்னத்தின் ஆளுகை, உம்முடைய அன்பின் ஆளுகை உம்முடைய பிள்ளைகள் மேல் தங்கி தாபரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
அப்பா, இந்த நாட்கள்ல தகப்பனே அப்பா உம்முடைய வசனத்துக்கு நடுங்கிறவர்களுக்கு ஆண்டவரே இந்த நாட்கள் ஆச்சரியமான காரியங்களையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்து ஆண்டவரே நீர் ஆச்சரியமான காரியங்களை அவர்களை சந்தோஷப்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துறப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவரே அவர்களை துதித்து இந்த ஆண்டிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.